இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பிராங்க் பண்ண போறோம்.
வாய் வாய் காட்டேன், வாய் வாய் காட்டு, வாய் காட்டு. அழுவு போ. இங்க போகுது. ஐயோ, பண்ணிக்கிட்டு இருக்க.
மீசை கிட்ட அடிக்கிற சொரிஞ்சு.
இது பிராங்கா? இது பிராங்கா?
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பக்கத்தில் ஆளை காணோம் அப்படின்னு பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு ப்ராங்க் வீடியோ தான். ஸோ இது வந்து பேசிக்காக பசங்க இவங்க தான் வந்து இந்த ப்ராங்க்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் இந்த ப்ராங்க்ல இறங்கியிருக்கேன் அப்படின்னா ப்ராங்க் தானே நினைக்கிறீங்க?
என்னவா இருக்கும்?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. என்ன ப்ராங்க்னு பார்த்துருவோமா? Cigarette prank. இது வந்து நினைப்பீங்க, ஏன்னா வந்து ஒரு ஒரு கேனைங்கெல்லாம் இருக்கானுங்க கமெண்ட் பண்றவங்க, எப்படி இது வந்து உங்களுக்கு கிடைச்சது, நீங்க எப்படி போய் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ வந்து இந்த பழக்கம்லாம் எனக்கும் கிடையாது, குட்டிக்கும் கிடையாதுங்க. எந்த ஒரு பழக்கமும் எனக்கெல்லாம் கிடையாது. இது எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குட்டி கூட வந்து ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலியமா விட்டு நான் வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு வந்து ப்ராங்க் பண்ணணும்னா, ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி சிகரெட் வேணும் அப்படின்னு, என்னம்மா இது வேணும், என்ன இதில் வேணும்னு கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். சரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவர் வந்து கொரியர் வச்சுட்டு குட்டி போடுவாங்க அது அடுத்த வந்து, அதனால வச்சுட்டு அவர் போயிட்டாரு. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ப்ராங்க்குமே நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டியோ சொல்லியிருந்தீங்க, என்னையும் சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து பேசிக்காக பசங்க தான் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம இப்போ தரமாக பண்ணுறோங்க. எப்படி இருக்கும்ன்றது மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. குட்டி வந்து வெளில போயிருக்காங்க, அதுக்குள்ளேயே வந்துருவாங்க. நான் வந்து இப்போ கேமராவை தூரமாக வச்சுட்டு அங்கே வந்து என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு இல்லையா, வளையலுக்கு பின்னாடி பக்கம் நான் கேமராவை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இல்லைன்னா வளையல் கீழே வச்சுட்டு தான் நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருக்கும்ன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக போயிடலாமா? அவங்க வருவாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கும்னு வந்து நான் ஒரு தோராயமாக சொல்லிடுறேன். குட்டி டைரெக்டாக வருவாங்க, உள்ளே போவாங்க, டீ போட போவாங்க. நான் வந்து தீப்பெட்டி கேட்க போகிறேன் அவங்க கிட்ட. எதுக்கு தீப்பெட்டியில் கையை வைக்காத, ஏன்னா வந்து நான் சாமி ரூமாண்டியே கொளுத்தும் போது தீப்பெட்டியில் ஜாக்கிரதையாக கொளுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக தீப்பெட்டி எதுக்கு என்ன எதுன்ட்டு டக்குன்னு வந்து பார்ப்பாங்க. நம்ம இதை வந்து வாயில வைக்க போகிறோம். வச்சுட்டு கொளுத்துறதுக்குள்ளே அவங்க வந்து என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. அப்படியே நம்ம கொண்டு போவோம். நான் அதெல்லாம் கிடையாது, நான் பிடிப்பேன் பிடிப்பேன்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து இரிட்டேட்டிங்காக பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ப்ராங்க் சும்மா தரமாக பண்ண போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. நம்ம அதுக்குள்ளே கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடலாம் வரத்துக்குள்ளே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளோ தூரத்தில் இருந்தால் தாங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க எப்போ வருவாங்க ஏது வருவாங்கன்னு தெரியல. நான் ஃபோனை அங்கே வச்சுட்டேன். ஸோ வந்து இதை நம்ம எங்கே மறைக்க போகிறோம்? இதை வந்து நம்ம இங்கே வச்சிருவோம், தெரியாது அவங்களுக்கு. நம்ம வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க வரட்டும். ஓகேவா?
ஸோ டயர்டாக இருக்கு. காபி போட்டு தரவா?
ம்,
காபி
காஃபியா?
போடுறேன், குடி.
காஃபி வேணாம் இப்போதைக்கு.
ஏன்?
வேணாம்.
காஃபி போடலாம் இரு.
ஏன் உனக்கு குடிக்கணுமா?
இப்போ என்ன காஃபி குடிக்க மாட்டியா?
குடிப்பேன் தான் நைட்டில்.
அப்புறம் என்ன?
சரி ஓகே. சரி ஒரு நிமிஷம் தீப்பெட்டி கூட.
ம், போ.
சரி ஒரு நிமிஷம் தீப்பெட்டி கூட.
இரு, கேஸ் பற்ற வச்சுட்டு இருக்கேன். என்னத்துக்கு கேஸ் பற்ற வைக்கிற?
ம்,
என்னாச்சு உனக்கு? என்னத்துக்கு?
ஏ சும்மாதான். அது இதோ இது வந்து பண்ணணும். இது அறந்தா போல இருக்கா? தீப்பெட்டி மட்டும் தான். ஏன் ஒரு நிமிஷம்
காப்பி தாண்டி போட்டுட்டு இருக்கேன், தீப்பெட்டி எதுக்கு?
தீப்பெட்டி தோ இது கொஞ்சம் அறந்தா போல இருக்கா, அதனால வேணும்.
சரி இரு, சாமி ரூம் அண்டருக்கு தரேன் இரு.
ஆ
சரி இந்தா புடி, நான் போயிட்டு காஃபி போட்டுருக்கேன், வச்சுக்கோ.
ம்
நான் வந்துடுறேன், காஃபி போட்டேன்.
ஆ
பால் அடுப்பில் வச்சுட்டு வந்துருக்கிறேன், என்ன பண்ணுறதுனே தெரில. பால் சுட. மூ மூ
ஆ
ஏய் என்னடி நாத்தம் இது? மூ என்ன
ஏய் அமைதியா இரு குட்டி, இரு குட்டி.
இரு, தீப்பெட்டி வச்சு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா? மோ மோ ஒரு நிமிஷம் இருமோ, என்ன ஒரு நிமிஷம் இருமோ, என்னமோ இது? மோ
என்ன என்ன?
என்னடி இப்படி போய் இரு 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 இரு.
ஏ பத்த வர வைக்கல.
அம்மா, தீப்பெட்டி கத்தாதமோ.
இரு,
தீப்பெட்டி இதுக்கு தான் கேட்டியாமோ? இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே தீப்பெட்டி இதுக்கு தான் எடுத்தியா?
பத்த வர வைக்கல. ஒரு நிமிஷம் நீ வாய வைய, ஒரு நிமிஷம் நீ வாய வைய.
ஏய் கருமங்க நாத்தடிக்குது, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அமைதியா இரு, பைத்தியம் இருப்பேன் நான்.
ஏய் உனக்கு காப்பி தாண்டி போட்டுட்டு இருக்கேன் நான். இரு இரு, ஒரு நிமிஷம் தீப்பெட்டி கொடுமோ. தீப்பெட்டி உனக்கு பத்த வைக்கவே தெரியாது, எப்படி நீ பத்த வைக்கிற?
கைய விடு.
கத்திக்கிட்டு இருக்காத, ஃபர்ஸ்ட் கூட ஒரு நிமிஷம் இரு. என்ன இது, என்ன புதுசாலாம் கண்டுபிடிச்சிருக்க?
புதுசா இல்லையே, நீ இல்லாதப்பதான் நான் இதெல்லாம், இல்லாதப்பதான் நான் இதெல்லாம்.
என்னது இல்லாதப்பெல்லாம் எனக்கு புரியல. அங்க பெட்டுக்கிட்டு பத்திக்க போதீங்க குடும்பம் எனக்கு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கு, குடும்பம் எனக்கு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. எப்படி வாங்கின?
ஏய், இது வேற அமைஞ்சு போச்சு. நீ போய் எனக்கு காப்பி போட்டுட்டு தலை வலிக்குது, தலை வலிக்குது,
இல்ல நீ எப்படி என்ன தலை? ஏய் ஏய் ஏய், அது பெட்ல பற்ற போதுமோ விளையாடணுமோ?
தலை வலிக்குது. நீ போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. இன்னும் கொஞ்சம்.
என்னடி பழக்கம் இது? நீ கருமந்திரம் நாத்த வேற அடிக்குது அது. ஏய் ஏய் குடு,
ஏய் என்ன போ, எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நான் இந்த மாதிரி இருக்கேன்.
அதை கூட ஃபர்ஸ்ட்.
உனக்கு என்ன?
ஏய் இங்க எங்கடி தீப்பெட்டிலாம் கீழே போடுற? காலையில யாராவது பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்கடி வீட்டுல வந்தா. ஏய் வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்க எல்லா தீப்பெட்டி.
தீப்பெட்டி விழுந்துருச்சு, எடுத்துட்டு வா.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? எங்க இருந்துடி இதெல்லாம் கத்துக்கிட்ட?
நீ போய் தீப்பெட்டி எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வரணும்.
என்ன எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வரணும், நீ சொன்னா நான் செய்யணுமா? இப்ப பெட்டுக்கிட்டு எரிஞ்சிட போது கம்முன்னு கடா கூட. நான் பத்த வைக்கிறேன் கொடு, இப்படி பத்த வைக்கிறேன்.
ஏய் ம்
வா சேர்ந்து அடிப்போம், வா அடிப்போமா அடிப்போமா சேர்ந்து அடிப்போம்.
நான் ஒண்ணு நீ ஒண்ணு, ஒண்ணு நீ ஒண்ணு.
ஏய் அசிங்கமா இல்லையடி உனக்கு? மோ இந்த
இதுல பத்தவே இல்லை. ஃபர்ஸ்ட் இது எங்க நெருப்பு இருக்கீங்க பாரு, எங்க நெருப்பு இருக்கு?
யார் வாங்கி கொடுத்தா? எப்படி வாங்கின? எப்படி கடைக்கு போன? அசிங்கமா இல்லையா உனக்கு?
இதெல்லாம் என்ன அசிங்கம்? எவ்வளவு பேர் இப்ப அடிக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் இப்ப அடிக்கிறாங்க தெரியுமா?
எவன் அடிச்சிருக்கணும்? நாத்தம் வேற அடிக்குதுடி, கொஞ்சம் தள்ளியாச்சும் வைடி ப்ளீஸ். எனக்கு வேற அந்த நாத்தெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, உனக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சு என்ன பண்றடி கருமம். உனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எப்படி பண்ற இதெல்லாம்? நீ எப்படி போன?
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தீப்பெட்டி இதுக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னியா? ஏன்டி தீப்பெட்டி எடுத்துட்டு வானோ? நானும் பத்த வைக்க மாட்டேன், சரி சும்மா வேற ஏதோ பண்றதுக்கு தான் கேட்கறேன்னு நினைச்சா தீப்பெட்டி என்ன தலை வலிக்குதுன்னா?
ஏய் எனக்கு ஒரு மாதிரி தலை வலி, தீப்பெட்டி கூட.
எனக்கு இப்போ வலிக்குது தலை. என்ன பழக்கம் இது?
இது வந்து ஃபிளாக்ஸி கிராட், ஃபிளாக்ஸி கிராட்.
குடித்தால் புற்றுநோய் உண்டாகும் தெரியுமா தெரியாதா? பாத்திரு தத்துவம்னா டிவியில போட்டு காமிப்பாங்களா, அதெல்லாம் தெரியாதா உனக்கு?
நீ என்ன தத்துவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? தெரியாது.
என்ன தெரியாதுன்னா? அப்புறம் பால் வேற அடுப்புல வச்சுட்டு வந்துட்டு இருக்காமோ, ஒரு 5 நிமிஷம் இருமோ.
ஈ இங்க வா, தீப்பெட்டி கொடுத்துட்டு போ.
நீ அம்மையே விடுமோ, இரு வர. பால் அடுப்புல இருடி வர, பால் வேற இருக்கு.
தீப்பெட்டி மட்டும் கொடுத்துட்டு போ. தீப்பெட்டி கொடுத்தாதான் விடுவேன்.
தீப்பெட்டிலாம் கொடுக்க முடியாதுடி, பால் அடுப்புல இருக்கு, விளையாண்டுட்டு இருக்காத, நான் வரேன்.
தீப்பெட்டி கொடு, தீப்பெட்டி கொடு. என்ன உனக்கு? போ பாத்துட்டு வா.
காப்பி போட சொல்லிட்டு இப்ப இரு வரேன், உன்னை அடிக்கலாம் இல்லைன்னு பாரு.
மோ நிறுத்து நிறுத்துடி, வெறுப்பேத்திட்டு இருக்கா மோனி.
அது எங்கன்னா புகைய விடுறியா?
என்ன புகைய விடுறியான்ட்டு.
அது எங்கன்னா 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
மோ வீட்டெல்லாம் இந்த நாத்தமே எனக்கு பிடிக்காத மோ, எனக்கு வெறுப்பாகுது மோ. நீ பண்றது எல்லாமே பார்த்தா அசிங்கம் பண்ற மோ நீ.
நெருப்பே பத்தல குட்டி, ஏன் குட்டி இப்படி பண்ற?
நாத்தம் அடிக்குதுடி இது வீடு ஃபுல்லா.
விட்டு குட்டி.
ஏய் ஏய் இங்க காட்டேன் மோ, இங்க பாரு என்ன அச்சோ நான் சத்தியமா நீ பண்றது நீ சரியில்லை.
ஏய் என்ன என்ன எதுக்கு நீ அடிப்ப? சும்மா நானு
ஏய் என்னடி பழக்கம், எங்க இருந்து கத்துட்டு வந்த இதெல்லாம் கருமம். ஏய் இங்க பாரு, ஏய் வெக்கமா இல்லையா உனக்கு இதெல்லாம் அசிங்கமா இல்லையா?
இல்ல போ.
இப்போ உன் மூஞ்சி உடையுதா இல்லையான்னு மட்டும் பாரு. சிகரெட் ஒன்று உடச்சு உடச்சு விட்டுருவேன். நாத்து அடிக்குது, இதை எப்படி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க?
என்னதான் உனக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா என்னது அச்சனையோ பிடிச்சிருக்கேன் நான் என்ன பழக்கம் இது?
எனக்கு வந்து பிடிச்சிருக்கா நான் அடிக்கிறேன். உனக்கு
யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா உனக்கு ஃபர்ஸ்ட் அதை சொல்ல. இல்லை இந்த ஏரியாவில் யார் வாங்கிட்டு வந்தான்னு என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். யார் வாங்கினா?
எனக்கு நானே தான் போய் வாங்கினேன், எனக்கு தெரியுமே.
நீ ஏன் எப்படி கடைக்கு போன? உனக்கு அசிங்கமா இல்லையாமோ? எல்லாரையும் தெரியாதா? நம்மளை பார்த்தா தெரியுமா? அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
தெரிஞ்சா தெரியட்டும், தெரிஞ்சா தெரியட்டும், தெரிஞ்சா தெரியட்டும்.
என்ன தெரிஞ்சுக்க மாட்டாங்க? என்ன தெரிஞ்சாலும் தெரிஞ்சுட்டோம். கடைக்கு போனோம்னா என்ன தானே தப்பா நினைப்பாங்க. கடையில போய் வாங்கியிருக்கா, நான் தானே கடைக்கு போவேன், நீ எப்படி தெரியுமா கடைக்கு போனேன்? வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். என்ன என்ன நினைப்பாங்க? கடைக்கு போய் நீ கடைக்கு வாங்க, கடையில போய் இதெல்லாம் கேட்டு இருந்தா என்ன என்ன நினைப்பாங்க? குட்டி ஏஞ்சல் குட்டி ஏஞ்சல் என்ன இப்படி பண்றாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா என்ன? நான் தாண்டி ஃபர்ஸ்ட் கடைக்கே போவேன், நீ எப்படி போன? இது எப்பத்துல இருந்து பழக்கம் உனக்கு?
நான் போவேன்.
கருமம் என்கிட்ட கூட சொல்லாம டிஃப்ரெண்டா என்ன பழக்கம்?
தீப்பெட்டிங்க
என்ன தீப்பெட்டிங்க எப்படி பழகுனா என்ன என்ன இப்படி புது பழக்கம்லாம் எங்க இருந்து கொண்டு வந்திருக்க? இப்படி இருக்க சொல் பேச்சு கேளுமோ, சொல் பேச்சு கேளுமோ.
எதுக்கு இப்ப அடிச்ச?
கருமா அதை கீழே ஃபர்ஸ்ட் போடுறியா இல்லையா?
கீழெல்லாம் போட முடியாது.
கீழே போடு, போடு மோ, கீழே போடு, கீழே போடுமோ, கீழே போடு. குடும்ப நான் வச்சிருவேன், கையெல்லாம் வச்சிருவேன், கொடு
ஏ ஏ அது உடைக்காத உடைக்காத, டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
வச்சிருவேன். கருமம் நாத்து அடிக்குதுடி. ஏய் எதுக்குடி இந்த பழக்கம் எங்க இருந்து வந்துச்சு? உனக்கு பழக்கம் எப்படி வந்துச்சு?
ஏ அதை உடைக்காத. 10 ரூபா கொடுத்து நான் வாங்கியிருக்கேன், கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். ஏன் இப்படி பண்ற?
10 ரூபா கொடுத்து வாங்கினா ரேட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்கு. ஏதாவது கடையில போய் அவன் பேரை ஏன்டி கெடுக்கிற? என்ன நம்மளுக்கு இப்போதாண்டி பேர் நல்ல பேர். நீ பாட்டில் போய் ஏதாவது ஒரு கடையில வாங்கினா என் நாலு மணி நேரம் உன்னை கூட்டு போனா என்ன அசிங்கமா நினைக்க மாட்டாங்களாடி?
நீ கூட
ஷோ எனக்கு வெறியாகுதுடி. நீ என்ன பண்றதுனே தெரியல. யாருக்கிட்ட மோ வாங்கின?
எனக்கு தான் தலை வலிக்குது இப்போ.
மோ சொல்ல, யாருக்கிட்ட யாருக்கு கூட்டு போவாங்கின கடையில? தனியா போனியா?
ஆமா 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 ஆமா.
தனியா போனியா? எப்போ நான் வெளில போனேனே அப்போயா? தனியா போயிட்டியா?
ம்
ஐயோ ஐயோ என்ன நம்ம அண்ணாச்சி கடைக்கு கிடங்கி போனியாடி?
ம்
அங்கெல்லாம் போனா என் பேர், ஐயோ அங்கெல்லாம் நம்ம பேர் எவ்வளவு நல்ல பேர் இருக்குடி. அண்ணாச்சி கடைக்கடி போய் வாங்கிட்டு வந்த.
ம்
ஏன்டி அவரு கடைக்கு போன?
இங்கதான் அது தூரமா எப்படி போவாங்க?
நாளைக்கு போன,
இங்கதான் போய் வாங்கிட்டு வர முடியும்.
ஐயோ நாளைக்கு நான் போனேன்னா அவரு எனக்கு கேட்பாரு. இந்த மாதிரி உங்க வீட்டு ஆளுங்க வந்து இந்த மாதிரி வாங்கினான்னு சொல்லி எனக்கு அசிங்கமாயிடும்டி.
நீ வந்து பக்கத்து வீட்டு அண்ணா வாங்கினான்னு சொல்லிக்க.
நீ எதுக்குடி போய் வாங்கிட்டு வந்த இத? அவரை சொல்லி வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்ல.
ஏய், நான் என்ன கேட்டா அவன் என்ன கொடுத்துருக்கான் காட்டு.
ஏய்
நான் வந்து ஒண்ணு உடைச்சா மென்டோ ஸ்மெல் வருமே.
எப்படி இப்படி உடைக்கவா? உடச்சு கட்டவா? வருதான்னு பார்க்கலாமா? ஏய் நீ வாங்கிட்டு எதுக்குடி போன கடைக்கு?
விடு,
நீ எதுக்குடி போற கடைக்கெல்லாம்?
எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த எனக்கு வந்து ஒரு மாதிரி
ஓ மரியாதையா சொல்றது கீழே, மரியாதை ஃபர்ஸ்ட் கொடு.
எதுக்கு அடிப்ப? எதுக்கு அடிப்ப?
இப்ப எதுக்கு மிரட்டிட்டு இருக்க? நீ எதுக்கு கடைக்கு போய் வாங்கிட்டு வர? அண்ணாச்சி நம்ம கடைக்கு ஏரியால என்ன, கடைக்கு ஏரியால என்ன
ஐயோ ஐயோ, எனக்கு குடுக்குறியா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
கொட்டுது பாரு. இந்த மாதிரிலாம் பண்ணாத, அசிங்கமா இருக்குது நீ பண்றது.
ஏ அதுதான் புகையே. ஐயோ, அதெல்லாம் கொட்டாத.
மோ எதுக்கு மோ கடைக்கு போன?
அது அங்க ஓரமா வச்சு வையேன், அது கொட்டாத.
கடையில இருக்கிறவங்களாம் நான் இங்க இருக்கட்டும், கடையில இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க? மோ நம்ம பேரை எதுக்கு மோ டேமேஜ் பண்ணிட்டு இருக்க?
என்ன வேணா இருக்கட்டும். என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? தள்ளு. எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நான் பண்ணேன். இதெல்லாம் தப்பு கிடையாது. தள்ளு, நான் வேற வாங்கிக்கிறேன் நாளைக்கு.
வா வா காந்தி, நான் பத்த வைக்கிறேன் வா.
ஆ கொளுத்து
ஒரேடியா கொளுத்துறேன் வா, வா கொளுத்துறேன் வா. உன்னை அப்படியே வச்சு கொளுத்தி விட்றேன் வா. எப்படி ஸ்டைலா பிடிச்சிட்டு இருக்க? எப்படி பிடிச்ச? காட்டி இப்போ பிடிச்சி காட்டி எப்படி பிடிச்ச?
காட்டு.
எப்படி பிடிக்கலாம் தெரியுதம்மா உனக்கு? அப்படிலாம் பண்ணாத, என் முன்னாடிலாம் பண்ணாத அப்படிலாம், சரியா? என் முன்னாடி பண்ணாத, மற்றவங்க முன்னாடி பண்றதெல்லாம் பண்ணாத என்கிட்ட.
என்ன தீப்பெட்டி கூட வச்சுட்டு தோசை இருக்கா?
என்ன தீப்பெட்டி கூட நெருப்பை கொடுன்னுட்டு.
எப்படியோ கொடுத்துட்டேன்.
இரு இரு, உங்க வீட்டுக்கு கால் பண்றேன் இரு. ஃபோன் கொடு, என் ஃபோனை விட உங்க வீட்டுக்கு கால் பண்றேன் இரு. இது வேற அமையவே மாட்டேங்குது. என்னமோ இதெல்லாம் சீ. ஏய் சாமி கற்பூரம் ஏத்துற தீப்பெட்டி, நீ வீடெல்லாம் தீப்பெட்டியா இருக்குடி, எதுக்கு நீ பண்ணிக்கிட்டு கிடைக்கிற?
எனக்கு ஒரு மாதிரி கஷ்டம், எனக்கு கஷ்டமா இருக்கு.
வெறுப்பு ஏத்துறடி நீ என்ன. புரியுங்க உடச்சு போட்டுருவோம். இப்ப நான் என்ன வெறுப்பு ஏத்திட்டு இருந்தேனா
அதெல்லாம் நீ செய்யக்கூடாது. அதெல்லாம் நீ ஏன் செய்யற?
என்ன செய்யக்கூடாதுன்னா?
அதெல்லாம் நீ செய்யக்கூடாது. எனக்கு ஒரு மாதிரி இதுவா இருக்கு, அதனால நான் பண்றேன்.
மோ வாயில வாயாண்ட எடுத்துட்டு போகாத. எனக்கு ஒரு வாய் வாய் கட்டேன், வாய் வாயை கட்ட, வாயை கட்ட. என்ன அது வாய் கிட்ட கொண்டு போற? காட்டு வாய் கட்டு. எப்படி எந்த கட்ட பழக்கம் இது? என்ன கலப்பு? வாயை கட்டு. அழுவு போ சாவு. சிகரெட்டு கரும நாத்தடிக்குது. சீ வீடெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு அசிங்கமா இல்லை. அண்ணாச்சி கடையில போய் வாங்கிட்டு வந்திருக்கிற. அவர் என்ன நினைப்பார்? எனக்கு இருக்கிற பேர்லாம் கெடுத்துட்டு வர கருமை எந்த எப்ப கத்துக்கிட்ட?
சிகரெட்
ஓ இந்த லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க நீ ஏதோ. இப்போ எனக்கு வெறுப்பாகுது மோ சத்தியமா. இப்ப நாங்க மோ தீப்பெட்டி இல்ல மோ, கூட எங்க கொண்டா எங்க கூட குடு குடு குடுமோ.
அந்த
எதுக்கும் இதெல்லாம் எந்த எப்படியும் இந்த பழக்கம் எப்படியும் கத்துக்கிட்ட குடும்பம் தீப்பெட்டிலாம் வீணாக்காத எப்படியும் கத்துக்கிட்ட இதெல்லாம் எங்க இருந்தும் கத்துக்கிற இதெல்லாம் எனக்கு அசிங்கமா இருக்குடி. நான் வெளில எப்படி 4 மணி நாள் போவேன்?
ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ப்ளீஸ் பிடிக்காது.
நான் ஒரு 4 மணி நாள் நான் எப்படி கொட்டி போட்டுருவேன். இதை உடைச்சிட்டேன்,
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
உடைக்கிறேன் பாரு, துண்டு துண்டா. இப்போ உடைச்சாதான் நீ அடங்குவேன்.
இப்ப எதுக்கு அது உடைச்ச?
உடைச்சனா எது? சரி 4 மணி நாள் எப்படி வெளில போவேன்? நீ இப்படி போ அசிங்கப்படுத்தி எல்லா கடையிலும் கேட்டு வந்திருக்கிற.
இது என்ன? அதை காட்டேன், அது அவ்வளவுதான். இதுக்கு மேல அது என்ன?
காட்டெல்லாம் முடியாது. இதுக்கு அதை போனா போட்டு விட்டு என்ன என்ன இதுனா 4 மணி நாள் நான் எப்படி கடைக்கெல்லாம் போவேன்? நீ இப்படி அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்க கடையில போய்.
உடச்சிட்டுல தள்ளு.
ஓ நான் எப்படி என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி உடச்சிட்டுல.
என்ன உடச்சிட்டுனா மயிறு மாதிரி எதுக்கு போற? கடைக்கு போய் எதுக்கு வாங்குற? அறிவு கொஞ்சம் கூட இல்லையாடி உனக்கு?
இல்ல நீ எதுக்கு உடைச்ச?
என்ன இல்லைனாக்க என்ன? ஏய் நீ எந்திரிச்சு உட்காரு ஃபர்ஸ்ட். இல்லை எனக்கு புரியல என்ன பழக்கம் இதெல்லாம் உனக்கு? எங்க இருந்து வந்துச்சு இந்த பழக்கம்? அது நம்ம ஏரியால போய் கடைக்கு போயிட்டு வந்திருக்க. உன் பேரு டேமேஜ் ஆனா பரவாயில்ல, என் பேரு தானே சேர்ந்து இப்ப நான் உன் கூட இருக்கலாம், எனக்கும் தானே இதா இருக்கும். கால் பண்ணவா வீட்டுக்கு யாருக்காவது? நீ பண்றது சரியில்லாமோ. நான் எவ்வளவு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா தம்மு மயிருன்ட்டு இதெல்லாம் என்ன இது கருமம்?
என்ன அது அப்படி பண்ணி வச்சு 10 ரூபா கொடுத்து வாங்கினேன்.
என்ன பண்ணி வச்சிருக்கேன்? ஏன்னா மயிறு 10 ரூபானா அதுக்குன்னு எப்படி இந்த பழக்கம்லாம் இருக்குன்னு என்கிட்ட ஏன்டி சொல்லவே இல்லை? எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இந்த பழக்கம்? இல்ல நானும் போனா பொண்ணு இருக்கிறதுனால என்ன இப்ப பண்ற? ஏய் மூச்சடி உர்றி. ஏய்
அப்பா
இதை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு? இல்ல நானும் கேட்டு அப்படியே சாவ வச்சு போட்டுருவேன். வெறுப்பு ஏத்திக்கிட்டு அசிங்கமா இல்லை உனக்கு, வெக்கமா இல்லை இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியே. நாளைக்கு எல்லாரும் முன்னாடி இதெல்லாம் பண்ணு, உனக்கு அப்ப தெரியும் உனக்கு அசிங்கம்னா என்னன்னு.
காட்டாது. நான் அதுதான் உள்ள வந்து பிடிக்கிறேன்.
என்ன உள்ள வந்து குடிக்கிற?
சரி சரி அதையும் இது பண்ணிட்டேன். எனக்கு டயர்டா இருக்கு, கொஞ்சம் கால் கையெல்லாம் அழுத்தி விட
இன்னும் காலு கை அழுத்தி விடா.
ப்ளீஸ். ரொம்ப டயர்டா.
நீ என் முன்னாடியே திமுறா இப்படி பண்ணுவ, நான் உன் கால்களை அமுத்தி விட்டுட்டு இருப்பனா?
அது ஏதாச்சும் போதை கலந்துட்டாங்களான்னு தெரியல. ஒரு மாதிரி ஆகுது, ஒரு மாதிரி பண்ணுது. ஒரு வாட்டி தான் எடுத்தேன்,
ஆவும், அதான் ஆவும் உனக்கு ஏதாவது ஆவும். இப்படிலாம் இதுலலாம்
மயக்கம் வருது குட்டி.
அவ்வளவுதான், போயிட்ட அவ்வளவுதான், நீ எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒரு நிமிஷம் நான் எழுந்து விடு. அதுல ஏதாச்சும் போதை கலந்துட்டாங்களா?
சரி எனக்கு தாண்டி டென்ஷன் ஆகுது. பாலை வேற ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். விடுமோ என்ன நீ?
ஐயோ, அதுல எதனா நான் பொண்ணா இருக்கேன்ல, அதனால வாங்கினதுக்கு ஏதாச்சும்.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதாடி? இதெல்லாம் பண்ணுவாங்களாடி யாராவது? என்னை ஏன்டி போட்டு சாவடிக்கிற? காப்பி குடி சரியாயிடும்.
ஐயோ, அதுல ஏதாச்சும் போதை கலந்துட்டாங்களான்னு தெரியல.
காப்பி குடி சரியாயிடும்.
மயக்கம் வர்றது குட்டி.
ஏய் சொல்றது கேள்வி, காப்பி குடி சரியாயிடும்.
அம்மா.
ஏன்டியே நான் பயம் கொடுத்துட்டு இருக்க இப்போ நீ? மோ போ, என்னால முடியல போ இவகிட்ட. ஐயோ
ஐயோ, திடீர்னு இப்படி ஆகுது.
என்னடி ஆகுது? ஏய் இங்க பாரு. ஐயோ மோ எனக்கு பயமா இருக்கு, எந்திரி. ஏய் இங்க பாரு, எவன்டி வாங்கி கொடுத்தான் இத? எப்படி வாங்கின போய் கடைக்கு? ஏய் அது கூட என்னடி பண்ண நீ?
ஏமோ.
எந்திரிச்சு உட்காரு, என்னடி பண்ண? ஏய்
ஏய்
மோ எனக்கு சரியான காண்டாவது மோ. இப்ப நான் சத்தியமா டென்ஷன் ஆகி அடிச்சிருவேன். இங்க பாரு பைத்தியம்.
ஏய்
ஏய் இங்க பாரு. ஐயோ என்ன பண்ணானே தெரியல. நான் போய் பக்கத்து வீட்டுல கூப்பிட்டு வருவாடி, எனக்கு பயமா இருக்கு. கூப்பிட்டு வருவா பக்கத்து வீட்டு அக்காவை. ஏய் இது நான் போய் கூப்பிட்டு வருவா, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாக்கா, என்ன வாங்கினான்னு தெரியல, யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல, சொல்லவா?
ஏய், அது
இப்படி விழுந்து விழுந்து வரான், நான் போய் சொல்லிட்டு வரேன் இரு.
நான் வாங்கினேன்ல, அதனால ஏதாச்சும் கலந்துட்டானுங்களான்னு தெரியலையே. ஏதாச்சும் வச்சுட்டானுங்கன்னா என்ன பண்ணுவேன்
தலை வலிக்குது கடவுளே ராமா.
நான்? இப்போ என்ன பண்ணுவேன்? ஏதாச்சும் என்ன?
ரைட்டு. ஏய் என்ன நீ மட்டும் பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ பயம் கொடுத்துற எதுக்கு? இல்ல நீ பண்றதே சரியில்லை மோனா.
ஏய், நான் சிகரெட் வாங்கினேன் எங்க?
சிகரெட் வாங்க அதெல்லாம் இல்லை, வாங்கவே இல்லை நீ. அவரு
அதுக்குள்ளே நல்லா ஆயிட்டேன்.
ஏய் என்னன்னா வெறுப்பேத்தி பாக்குறியா? நானும் சும்மா இருந்துட்டே இருந்தேன்னா என்னன்னா வெறுப்பேத்தி பாத்துட்டு இருக்கியா? என்னை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? அப்பப்போ வேலையை விட்டு பால்லாம் சூடு பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு வந்து பார்த்தா வெறுப்பேத்துற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க.
மீசை கிட்ட அடிக்கிறது சொரிஞ்சு இல்லை.
இதை வச்சுட்டு நம்ம மயிர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. கருமம். ஆ தடிக்கிறி வீடு ஃபுல்லா உன்னால. பெட்டை ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு போய்
தல.
கண்ட கண்ட பழத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்துட்டு நாய் மாதிரி. சீ சத்தியமா நான் வெறுப்பாயிடுவேன் பார்த்துக்கோ இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேனா. ஏய் மௌரு, உனக்கெல்லாம் டீ போட்டு வேற கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
இந்த சிகரெட் இருக்குல்ல, இது பேசிக்கா நானே வந்து இதை வந்து பிடிக்கலாம் மாட்டேன்.
மோ, நான் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காதம்மோ.
ஏய், இதை நானே பிடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதுங்க. பாரு, நானே ரெண்டா உடைக்கிறேன்.
ஏய், எதுக்குடி எல்லாம் பிச்சை போட்டுட்டு இருக்க?
இதை நானே ரெண்டு துண்டா உடைச்சிட்டேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு பிராங்க்.
எது பிராங்கா? எது பிராங்கா? புரியல, மறுபடியும் சொல்ல.
கன்றாவே, யாரு வாயில வைப்பா? அது வேற துண்ட பிராங்க் அங்க போச்சு. சிகரெட் வச்சு தமிழ்
ஏய் என்ன, ஏய் என்ன, என்னடி கரும இதெல்லாம் வச்சு உனக்கு வீடியோ மயிறு.
Cigarette prank.
யாரு? ஏய் இங்க பாரு என்ன.
ஒரு வழியா சிகரெட் பிராங்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன அசிங்கமா இல்லமோ? இதெல்லாம் போட்டா என்னமோ நினைப்பானுங்க நம்மள. ஏற்கனவே சும்மா கழுவி கழுவி ஊத்துறானுங்க.
ஒன்னும் நினைக்க மாட்டேன். கழுவி கழுவி ஊத்துறோம் தெரியும் நம்மளுக்கு தெரியும் நம்ம யாரு நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு.
தெரியுன்றதுக்காக அதுக்காக இதெல்லாமா பண்ணுவே நீ? உனக்கு அறிவு இல்லையா?
உன்னால அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு. 10 ரூபாய் அந்த ஒரு சிகரெட் கொரியர் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு அவனுக்கு வேற உதருக்கு போல. தள்ளுங்க வேற வீடு போ.
சத்தியமா செம்ம காண்டா. இப்ப நான் சண்டை போட போறேன் அவர் வந்தாருன்னா பாத்துக்க.
சரி சரி, பாவம் அவரு. சரி ஓகே, இந்த வீடியோ தரமா இருக்கும்.
ஏன் இதெல்லாம்
நீ மட்டும் ஒண்ணு சொரக்கு பிராங்க்லாம் பண்ணலாம், நான் மட்டும் சிகரெட் பிராங்க்னா குத்தமாயிடும்.
அது ஓகேடி, இதுலலாம் பண்ணனா என்னடி நினைப்பாங்க நம்மள? எதுக்குடி இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் நினைக்க மாட்டான். நம்மளை பத்தி எல்லாருக்கும் தெரியும். நம்ம கேர் நான் அதை வந்து அது ஒன்றும் நான் புகை பிடிச்சி ஒன்றும் ஃபு ஃபு ஃபுன்னு ஊத்தல, கையில வச்சுதான் இத்தனைக்கும் நான் அதை இது பண்ணனே.
தெரியும், சரி ஓகே, என்ன எதுக்கு வச்சு இது பண்ண? ஓ அம்மோ, ஏமோ என்கிட்ட இந்த நேரத்துல இதை வச்சு பண்ண?
பிராங்க் பின்ன எந்த நேரத்துல வச்சு.
உன்னால நான் பாலெல்லாம் அடுப்புல வச்சுட்டு வெறியில வந்து உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ நீ என்னடா இதை வச்சு விளையாண்டுட்டு இருக்க?
சரி சரி, பழைய ஸ்டாண்ட் ஆன பார்.
ஏய் மயிர் ஸ்டாண்டு பொடி தூக்கிட்டு வெறி பேத்திட்டு இருக்கா.
அவங்க கொஞ்சம் கோவத்துல,
கோவத்துல மயில நீ
அவங்க கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க.
இந்த வீடியோலாம் போட்டனா சத்தியமா நான் வச்சு போட்டுருவோம் பாத்துக்கோ.
அதெல்லாம் முடியும். நான் மட்டும் இப்போ சரக்கு பிராங்க்லாம் பண்ணும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து
ஏய் இங்க போடாதன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க அப்பதான் இப்படி சொல்லுவாங்க, எடிட் பண்ணிட்டோன்னே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
போடு, நான் உடைக்கிறனா இல்லையான்னு பாரு.
சரி ஓகே, இந்த வீடியோ தரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான டங்குன்னு அழுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரி பிராங்க் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல வரும். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைந்து விட்டது. எங்க சேனலை புதுசா பாக்குறாங்க மறக்காம நம்ம சேனலை,
நான் டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்க, பேசிட்டே இருக்க பைத்தியக்காரி மாதிரி.
சரி ஓகே, குட்டி ஏஞ்சல் சேனலை புதுசா பாக்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, பாய்.